கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு கார்த்தி செம மாசா அதிரடியாக வந்து சாமுண்டேஸ்வரி முன்னாடியே வந்து ரேவதிக்கு கழுத்தில் செயினை மாட்டி விட்டு அட்டகாசம் பண்ணிட்டாப்லன்னே சொல்லலாம். தாய்மாமா சீர். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் என்னப்பா இருபத்தோரு பேர் வந்து நலங்கு வச்சா எப்படிப்பா இன்னும் ஒரு ஆள் வைக்கணுமே அப்படின்னு சொன்னோன்னே, இதை தான் முதல்லயே சொன்னேன், இதோ தான் தாய்மாமன் மாதிரியே வந்து கார்த்தியே வைக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் ராஜா சொல்கிறாங்க. அதை சொன்னோன்னே சரி பரவாயில்ல, டிரைவர் வைக்கிறதுல ஒன்றும் எந்த தப்பும் கிடையாது, ராஜா வைக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து சாமுண்டேஸ்வரி வந்து சொல்லிடுறாங்க. சந்திரகலா வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. இங்கே பாரு, டிரைவர்லாம் வந்து எனக்கு வந்து சந்தனம் வைக்கிறதெல்லாம் எனக்கு துளி கூட உடன்பாடு கிடையாது. இப்போ என்ன உனக்கு ஒரே ஒரு ஆள் குறையுது, இந்த ஊரில் வந்து பக்கத்து வீட்டில் பக்கத்து தெருவில் வந்து வேறு யாருமே இருக்க மாட்டாங்களா, ஏன் வந்து நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, இவனுக்கெல்லாம் வந்து நல்ல மனசே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ரேவதி வந்து திட்டுறாங்க. ஏன் எப்போ பார்த்தாலும் வந்து அவரை வந்து சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கீங்க, அவர் எப்போவுமே நம்ம குடும்பத்துக்காக வந்து நல்லது தான் செஞ்சுருக்காங்க, அதனால் அவர் வந்து நலங்கு வைக்கிறதுல ஒன்றும் எந்த தப்பும் கிடையாது, நீங்கள் தாராளமாக வந்து நலங்கு வைக்கலாம். ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் உங்களுக்கு அவரை கண்டாலே பிடிக்கலங்கிறதுக்காக ஒவ்வொரு தடவையும் அவரை அவமானப்படுத்துறது வந்து சரியாக இருக்காது. அதான் அம்மாவே சம்மதம் சொல்லிட்டாங்களே, அப்புறம் என்ன உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இது என் கல்யாணம், ஏன் கார்த்திக் வந்து நலங்கு வைக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்கிற மாதிரி வந்து ரேவதி சொல்லிடுறாங்க. அப்புறம் என்னப்பா பொண்ணே சொல்லிட்டா, தாய்மாமா நீ தான் இருக்கேல்ல, தாராளமாக போய் வந்து செயினை போட்டு விட்டுரு கூட சேர்த்து அப்படின்னு சொன்னோன்னே, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்கீங்களா ஏன் அப்படின்னு சொல்கிறப்ப சாமுண்டேஸ்வரி கூப்பிட்றாங்க. தாராளமாக அதான் ரேவதியும் சொல்லிட்டான் நானும் சொல்லிட்டேன், அப்புறம் அவள் இப்போ வந்து அப்பப்போ வந்து என் தங்கச்சி அப்படி தான் பேசிகிட்டு இருப்பான், நீ அதை ஒன்றும் பெருசாக எடுத்துக்காத, வந்து நலங்கு வை அப்படின்னு சொன்னோன்னே கார்த்திக் வந்து சரின்னு கிளம்புறாங்க. அப்போ தான் வந்து ஞாபகம் வருது, தாத்தா பாட்டி வேற வந்து கேட்டிருந்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் நலங்கு வைக்கிற அந்த சமயமாக பார்த்து டக்குன்னு வந்து ஃபோனில் வந்து வீடியோ கால் வந்து ராஜாவுக்கு வந்து கால் பண்ணிடுறாங்க. உடனே வந்து ஆ வந்துருச்சு வந்துருச்சு, மயில் ரொம்ப நல்லவன்ப்பா, நம்ம எதிர்பார்க்குறது எல்லாத்தையுமே வந்து நிறைவேற்றி கொடுத்துட்றான், எப்படியோ அவன் நம்ம ஆசையை வந்து அப்படியாவது ரேவதியை கல்யாணம் பண்ண மட்டும் வச்சுட்டான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு சொன்னதை வந்து ஆயிரம் ஏக்கர் எழுதி வச்சிட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து காலை சரி பேசிகிட்டு இருக்காதீங்க, முதல்ல ஃபோன் அட்டன் பண்ணுங்கன்னொன்னே கார்த்தி வந்து ரேவதி கிட்டக்க வராங்க. வந்தோன்னு வந்து சந்தனத்தை எடுத்து ரேவதி க கன்னத்தில் ரெண்டு பக்கமும் தடவி கொடுத்துட்டு வந்து இந்த பக்கம் வந்து பூ எடுத்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அதே மாதிரி பன்னீர் எடுத்து வந்து ரேவதி தெளிக்கிறாங்க ரேவதிக்கு. அதுக்கப்புறமா குங்குமத்தை எடுத்து வந்து நெத்தியில் வச்சு விட்டுட்டு சாமி கும்பிட்றாங்க. கார்த்திக் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு. அப்பாடா, இதை வந்து ராஜாவும் பாட்டியும் இந்த பக்கமாக பார்த்துட்டு நம்ம நினச்சது எல்லாமே நிறைவேறிடுச்சு, முருகனுக்கு தான் நன்றி சொல்லணும், எப்படியாவது க ரேவதியை வந்து கல்யாணம் நிச்சயம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, முருகர் சொன்னானா? ஆமாங்க சாமி சொல்லியிருக்கு என்கிட்ட, அப்பப்போ வந்து பேசும் அப்படின்னு சொல்கிறப்ப இது வேறையா, சரி சரி நல்லது நடந்தால் சரி அப்படிங்கிற மாதிரி இங்கே ராஜா வந்து அவங்களுக்குள்ளே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் தான் கார்த்திக் வந்து பேக்கெட்டில் இருக்கிற செயினை எடுத்துகிட்டு கொடுப்பா அப்படின்னு சொன்னோன்னா புரியல கார்த்திக்கு வந்து ஆ செயின் செயின் அப்படின்னு சொன்னோன்னா மயில் சொன்னோன்னா செயின் வந்து ஆல்ரெடி நான் கையில் தான் வச்சுருக்கேன், எப்படி கொடுக்குறதுன்னு தான் யோசிக்கிறேன், சும்மா தைரியமாக கொடுப்பா அப்படின்னு வந்து சொன்னோன்னா கார்த்திக் வந்து டக்குன்னு ரேவதி இந்த இந்த செயின் வந்து உன்னோட வந்து கல்யாணத்துக்கு பரிசாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு கொடுத்தோன்னே இந்த பக்கம் வந்து அப்பாடா நம்ம பேரை வந்து நம்ம ஆசைப்பட்டபடியே வந்து செயினை கொடுத்துட்டான், நல்ல வேளை யாருக்கும் எந்த சந்தர்ப்பமும் சந்தேகமும் வரல அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கான். அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் வந்து என்ன நீ செயினை கொடுக்குற அப்படின்னு சந்திரகலா வந்து பிரச்சனையை கலப்ப ஆரம்பிச்சிடறாங்க. ஏற்கனவே அப்போ நீ வந்து திட்டம் போட்டு நீ வந்து நலங்கு வைக்கலாங்கிறதுக்காக வந்து செயினை வந்து வாங்கிட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னமா தாய்மாமன் சீர் வந்து கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, அதை வந்து வேண்டான்னு சொல்லுவியா? ஏன் அவர்கிட்ட வந்து செயின் எல்லாம் இருக்கக்கூடாதா, இல்லை ரேவதிக்கு கொடுக்கக்கூடாதா? நான் அப்படிலாம் ஒன்றும் சொல்லலை மகேஷ், பார்த்துக்க, நம்மளால் கூட வந்து ஒன்றுமே பண்ண முடியல. ஆனால் அவன் ரேவதி மனசில் இடம் பிடிக்கிறதுக்காக அவன் வந்து செயின்லேருந்து எல்லாமே ரெடி பண்ணி திட்டம் போட்டு வச்சுருக்கான். நிச்சயமாக அவன் தான் வந்து கல்யாணத்தில் வந்து நம்மளை வந்து பிரச்சனைக்குள்ளே மாட்டி விட்டுட்டு அவன் தாலி கட்டலான்னு நினைக்கிறான்னு நினைக்கிறேன், அதை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னா அந்த செயின் எப்படி வந்துச்சு மரியாதையாக சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் செயின் கொடுத்தாலும் தப்பு மயில் வந்து சொல்கிறாங்க, தாய்மாமா சீர் கொடுக்குறத கேள்வி கேட்காதீங்க அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.